வணக்கம் நண்பர்களே! நம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு பொதுவான ஆசை இருக்கும். அது என்ன தெரியுமா? நாளை பொழுது விடியும் போது என் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து என் கையில் தேவையான அளவு பணம் இருக்க வேண்டும் என்பதுதான். பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல என்று நாம் பேசினாலும், வாழ்க்கையின் நிம்மதியை தீர்மானிப்பதில் பணத்திற்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. கடன் தொல்லை, வேலை இல்லாமல் அவதிப்படுவது, நினைத்ததை வாங்க முடியாமல் ஏங்குவது, இது போன்ற சூழலில் நீங்களும் சிக்கி தவிக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். பிரபஞ்சம் உங்களுக்காகவே ஒரு வழியை திறந்து வைத்திருக்கிறது. இன்று நாம் பார்க்க போவது வெறும் மூட நம்பிக்கை அல்ல. இது பல நூற்றாண்டுகளாக மேலை நாடுகளிலும் நம் முன்னோர்களாலும் பயன்படுத்தப்பட்ட ஒரு ரகசிய முறை. நம் சமையலறையில் சாதாரணமாக மணத்திற்காக பயன்படுத்தும் ஒரு சிறிய இலைக்கு உங்கள் தலைவிதியை மாற்றும் சக்தி உண்டு என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆம், அதுதான் பிரியாணி இலை. ரோமானியர்கள் மற்றும் கிரேக்கர்களின் காலத்திலிருந்தே இந்த இலை வெற்றிக்கும் செல்வத்திற்கும் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. பிரபஞ்சத்திடம் நாம் கேட்கும் வரங்களை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு தூதுவன் போல இந்த இலை செயல்படுகிறது. ஈர்ப்பு விதி பற்றி தெரிந்தவர்களுக்கு புரியும் நம் எண்ணங்களுக்கு எவ்வளவு சக்தி உண்டு என்று. அந்த எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி இந்த பிரியாணி இலையில் ஒரு குறிப்பிட்ட முறையில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் எழுதினால், அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் பண வரவு உங்களை தேடி வரும். இது எப்படி சாத்தியம்? இதற்கு பின்னால் இருக்கும் ஆன்மீக மற்றும் அறிவியல் உண்மை என்ன? இந்த பரிகாரத்தை யார் செய்யலாம்? எப்போது செய்ய வேண்டும்? முக்கியமாக அந்த இலையில் என்ன எழுத வேண்டும்? இப்படி பல கேள்விகள் உங்கள் மனதில் இருக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏனென்றால் இதில் நான் சொல்லப்போகும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. இந்த முறையை சரியாக செய்து ஒரே நாளில் லட்சக்கணக்கில் பணத்தை ஈர்த்தவர்கள் பலர் உண்டு. நம்பிக்கைதான் முக்கியம். வாருங்கள், அந்த அதிசய ரகசியத்திற்குள் போவோம். இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். பகுதி ஒன்று, பிரியாணி இலையின் ஆன்மீக ரகசியம் மற்றும் அதன் சக்தி. இப்போது நாம் வீடியோவின் முதல் பகுதிக்குள் நுழைகிறோம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்பு நாம் ஏன் பிரியாணி இலையை தேர்ந்தெடுக்கிறோம் என்பதை நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நீங்கள் செய்யும் பரிகாரத்திற்கு முழு பலன் கிடைக்கும். பொதுவாக நாம் நினைப்போம், பிரியாணி இலை என்பது உணவில் வாசனைக்காக சேர்க்கப்படும் ஒரு மசாலா பொருள்தானே என்று. ஆனால் ஆன்மீக ரீதியாக பார்த்தால் பிரியாணி இலைக்கு டேஜ் பாட்டா என்று பெயர். இதற்கு ஒளி தரும் இலை அல்லது வெற்றியை தரும் இலை என்று அர்த்தம். ஜோதிட ரீதியாக பார்த்தால் பிரியாணி இலை குரு பகவான் மற்றும் புதன் பகவான் ஆகியோரின் ஆதிக்கம் பெற்றது.
குரு பகவான் என்பவர் செல்வத்திற்கும் அதிர்ஷ்டத்திற்கும் பெருக்கத்திற்கும் காரகர். புதன் பகவான் என்பவர் வணிகம், தகவல் தொடர்பு மற்றும் புத்திசாலித்தனத்திற்கு காரகர். இந்த இரண்டு கிரகங்களின் சக்தியும் ஒருங்கே அமைந்த ஒரு பொருள்தான் இந்த பிரியாணி இலை. எனவே இதை நீங்கள் கையில் எடுக்கும் போதே நேர்மறையான அதிர்வலைகள் உங்கள் உடலில் ஊடுருவத் தொடங்கும். பண்டைய காலத்தில் மன்னர்களும் மிகப்பெரிய ஞானிகளும் தங்களின் கிரீடத்தில் பிரியாணி இலைகளை சூடியிருப்பதை நீங்கள் பார்த்திருக்கலாம். அது வெறும் அலங்காரம் அல்ல, அது வெற்றியின் சின்னம். பிரியாணி இலைக்கு காற்றில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சி அதை நேர்மறை ஆற்றலாக மாற்றும் சக்தி இயற்கையாகவே உண்டு. இன்னொரு முக்கியமான விஷயம், பிரியாணி இலையை எரிக்கும் போது வெளிவரும் புகை மனித மூளையில் உள்ள நரம்புகளை தூண்டி மனதை ஒருமுகப்படுத்தும் நிலைக்கு கொண்டு செல்கிறது. நாம் விழிப்பு நிலையில் இருக்கும்போது நம் மனம் பல சிந்தனைகளில் சிதறி இருக்கும். ஆனால் ஆல்பா நிலைக்கு செல்லும் போது நாம் நினைப்பது அப்படியே பிரபஞ்சத்தில் பதிவாகும். இதனால்தான் கோவில்களிலும் யாகங்களிலும் மூலிகைப் பொருட்கள் எரிக்கப்படுகின்றன. ஈர்ப்பு விதியின்படி எதுவும் எரிக்கப்படும் போது அது சக்தியாக மாறி பிரபஞ்சத்தை அடைகிறது. நீங்கள் ஒரு காகிதத்தில் எழுதுவதை விட உயிருள்ள ஒரு தாவரத்தின் பகுதியான இந்த இலையில் எழுதும்போது உங்கள் வேண்டுதல் நேரடியாக இயற்கையுடன் இணைகிறது. இந்த இலை ஒரு பாலமாக இருந்து உங்கள் ஆழ்மன ஆசையை பிரபஞ்சத்திற்கு கடத்துகிறது. இந்த இருபத்து நான்கு மணி நேர பணமழை பரிகாரத்தில் நாம் பயன்படுத்தப் போவது இந்த இலையின் நெருப்பு தத்துவத்தை. பஞ்சபூதங்களில் நெருப்பு என்பது மிக விரைவானது மற்றும் புனிதமானது. உங்கள் வேண்டுதல் இந்த இலையில் எழுதப்பட்டு அது அக்னியில் சமர்ப்பிக்கப்படும் போது அந்த வேண்டுதல் தூய்மைப்படுத்தப்பட்டு உடனடியாக செயல்படத் தொடங்குகிறது. எனவே நண்பர்களே, இது சமையலறை பொருள் என்று அலட்சியப்படுத்த வேண்டாம். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகும் ஒரு மந்திர சாவி. அடுத்த பகுதியில் இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன் உங்களை நீங்களே எப்படி தயார்படுத்திக் கொள்வது என்பதையும் எந்த மாதிரியான இலையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதையும் மிக தெளிவாக பார்க்க போகிறோம். தவறவிடாதீர்கள். பகுதி இரண்டு, பரிகாரத்திற்கு தயாராகவும் முறை மற்றும் முக்கிய பொருட்கள். முதல் பகுதியில் பிரியாணி இலையின் மகத்துவத்தை பார்த்தோம். இப்பொழுது இந்த பரிகாரத்தை எப்படி சரியாக செய்வது என்று பார்க்க போகிறோம். பாதி கிணறு தாண்டிய கதை ஆகிவிடக்கூடாது. இதை செய்வதற்கான தயாரிப்பு முறை மிக மிக முக்கியம். முதலில் இதற்கு தேவையான மிக முக்கியமான பொருள் பிரியாணி இலை. நீங்கள் கடைக்கு சென்று வாங்கும் பாக்கெட்டில் இருக்கும் ஏதோ ஒரு இலையை எடுத்துவிடக்கூடாது. அந்த இலையை தேர்ந்தெடுப்பதில்தான் உங்கள் வெற்றியின் ரகசியமே இருக்கிறது. கிழிந்த இலைகளோ, ஓட்டைகள் உள்ள இலைகளோ அல்லது காய்ந்து உடைந்து போன இலைகளோ கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. இலை முழுமையாக பார்ப்பதற்கு அழகாக எங்கும் சேதமில்லாமல் இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? ஒரு முழுமையான இலைதான் முழுமையான ஆற்றலை குறிக்கிறது. கிழிந்த இலை என்பது சிதறிய ஆற்றல் அல்லது குறைபாடுள்ள செல்வம் என்பதை குறிக்கும்.
நமக்கு தேவை முழுமையான செல்வம் இல்லையா? அதனால் ஒரு பாக்கெட் வாங்கினால் அதில் எது மிகச் சிறப்பாக இருக்கிறதோ அதை தேடி பிடித்து எடுங்கள். அந்த இலையை தொடும்போதே உங்களுக்கு ஒரு பிடிப்பு வர வேண்டும். அடுத்ததாக பேனா. இது சாதாரண விஷயமாக தோன்றலாம். ஆனால் வண்ணங்களுக்கு என்று தனி சக்தி உண்டு. பணத்தை ஈர்க்கும் பரிகாரங்களுக்கு எப்போதுமே பச்சை நிற my N greening கொண்ட பேனாவை தான் பயன்படுத்த வேண்டும். பச்சை என்பது இயற்கையின் நிறம், வளர்ச்சியின் நிறம் மற்றும் குபேரருக்கு உகந்த நிறம். ஒருவேளை பச்சை நிற பேனா இல்லை என்றால் சிவப்பு நிறத்தை பயன்படுத்தலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் கருப்பு அல்லது நீல நிற பேனாவை பயன்படுத்த வேண்டாம். கருப்பு நிறம் சனி பகவானுக்கு உரியது. அது தாமதத்தை ஏற்படுத்தலாம். அடுத்தது இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டிய நேரம். பிரபஞ்சத்தின் கதவுகள் திறந்திருக்கும் நேரம் என்று சொல்லப்படும் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை இதற்கு மிகச் சிறந்தது. அந்த நேரத்தில் உலகம் அமைதியாக இருக்கும், உங்கள் மனமும் அமைதியாக இருக்கும். உங்கள் வேண்டுதல் எந்த தடங்களும் இல்லாமல் பிரபஞ்சத்தை சென்றடையும். அப்படி இல்லை என்றால் இரவு தூங்கச் செல்வதற்கு முன் இதை செய்யலாம். அமாவாசை அல்லது பௌர்ணமி நாட்களில் இதை செய்வது இன்னும் பல மடங்கு சக்தியை கொடுக்கும். இப்போது நீங்கள் அமரும் திசை வடக்கு திசை என்பது செல்வத்தின் கடவுளான குபேரர் வாழும் திசை என்று நமது வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. எனவே நீங்கள் ஒரு அமைதியான இடத்தில் வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து கொள்ளுங்கள். தரையில் ஒரு விரிப்பு விரித்து அமர்வது நல்லது. வெறும் தரையில் அமர வேண்டாம். உங்கள் முதுகுத்தண்டு நேராக இருக்கட்டும். முதலில் இரண்டு நிமிடங்கள் கண்களை மூடி மூச்சை நன்றாக உள்ளிழுத்து மெதுவாக வெளியிடுங்கள். உங்கள் மனதிற்குள் இருக்கும் கவலை, பயம், சந்தேகம் அனைத்தையும் வெளியேற்றிவிட்டு, நான் இப்போது செய்யப்போகும் செயல் நிச்சயம் நடக்கும் என்ற முழு நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். இப்பொழுது உங்கள் கையில் அந்த பிரியாணி இலையையும் பச்சை நிற பேனாவையும் எடுத்துக்கொண்டு தயாராகுங்கள். அடுத்த பகுதியில் அந்த இலையில் என்ன எழுத வேண்டும் என்ற ரகசியத்தை சொல்கிறேன். பகுதி மூன்று, இலையில் எழுத வேண்டிய மந்திர சொற்கள். நண்பர்களே, இப்போது நாம் மிக முக்கியமான கட்டத்திற்கு வந்துவிட்டோம். அந்த சிறிய இலையில் என்ன எழுதப் போகிறோம்? இங்குதான் ஈர்ப்பு விதியின் சூட்சுமம் இருக்கிறது. நிறைய பேர் செய்யும் தவறு என்னவென்றால், எனக்கு பணம் வேண்டும் அல்லது கடவுளே எனக்கு பணம் கொடு என்று எழுதுவார்கள். இப்படி எழுதவே கூடாது. வேண்டும் என்று நீங்கள் கேட்கும் போதே உங்களிடம் அது இல்லை என்பதை பிரபஞ்சத்திடம் ஆணித்தரமாக சொல்கிறீர்கள். இல்லை என்ற உணர்வு இல்லாமை நிலையை தான் மீண்டும் மீண்டும் ஈர்க்கும். அதற்கு பதிலாக அது ஏற்கனவே உங்களுக்கு கிடைத்துவிட்டது போல எழுத வேண்டும். உதாரணத்திற்கு, உங்களுக்கு அவசரமாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த இலையின் மேல் பகுதியில் உங்களுக்கு தேவையான தொகையை தெளிவாக எழுதுங்கள். ரூபாய் ஐம்பதாயிரம் என்று எழுதுங்கள். அதற்கு கீழே அந்த பணம் உங்களுக்கு கிடைத்ததற்காக நன்றி சொல்ல வேண்டும். நன்றி பிரபஞ்சமே அல்லது நன்றி இறைவா என்று எழுதுங்கள். ஆங்கிலத்தில் இதை கிராட்டிடியூட் என்று சொல்வார்கள். நன்றி உணர்வுதான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். இன்னும் சக்தி வாய்ந்த முறையாக மாற்ற சில எண்களை பயன்படுத்தலாம்.
எண்கணித சாஸ்திரப்படி ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு அதிர்வலை உண்டு. பணத்தை ஈர்ப்பதற்கு மிகவும் சக்தி வாய்ந்த எண் ஐம்பத்தி இரண்டு மற்றும் எழுநூற்று நாற்பத்தி ஒன்று. ஐம்பத்தி இரண்டு என்பது எதிர்பாராத பணவரவை ஈர்க்கும் எண். நானூற்று நாற்பத்தி ஒன்று என்பது பிரச்சனைகளை தீர்த்து நிரந்தர தீர்வை தரும் எண். எனவே இலையின் ஒரு மூலையில் ஐநூற்று இருபது என்றும் மற்றொரு மூலையில் நானூற்று நாற்பத்து ஒன்று என்றும் சிறியதாக எழுதலாம். இப்போது முழு வடிவத்தை பாருங்கள். இலையின் மையத்தில் தேவையான தொகை ரூபாய் ஐம்பதாயிரம், அதற்கு கீழே நன்றி நன்றி நன்றி. மூன்று முறை எழுதுவது சிறப்பு. ஓரத்தில் உங்கள் பெயர். இதை எழுதும்போது உங்கள் மனநிலை எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? அந்த பணம் இப்போது உங்கள் வங்கிக் கணக்கில் வந்துவிட்டது போலவும், அதை எடுத்து உங்களுக்கு தேவையான விஷயத்தை செய்து முடித்துவிட்டது போலவும் நீங்கள் கற்பனை செய்ய வேண்டும். அந்த மகிழ்ச்சியை, அந்த நிம்மதியை இந்த நொடியை நீங்கள் உணர வேண்டும். நீங்கள் எழுதும் ஒவ்வொரு எழுத்திலும் உங்கள் உணர்வுகள் கலந்திருக்க வேண்டும். சும்மா கடமைக்கு எழுதினால் அது வெறும் இலைதான். உணர்ந்து எழுதினால் அது மந்திர ஓலை. எழுதி முடித்ததும் அந்த இலையை உங்கள் இரண்டு உள்ளங்கைகளுக்கு நடுவில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடி அந்த இலைக்கு உங்கள் உடல் வெப்பத்தை கொடுங்கள். உங்கள் உயிர் சக்தி அந்த இலைக்குள் இறங்குவதாக கற்பனை செய்யுங்கள். இது நடந்துவிட்டது, என் ஆசை நிறைவேறிவிட்டது என்று மனதிற்குள் உறுதியாகச் சொல்லுங்கள். இப்போது இந்த இலையை என்ன செய்ய வேண்டும்? அதை அப்படியே வைத்து வணங்க வேண்டுமா? இல்லை, இதை நாம் பிரபஞ்சத்திற்கு அனுப்பப் போகிறோம். அது எப்படி என்பதை அடுத்த பகுதியில் விரிவாக பார்ப்போம். பகுதி நான்கு, இலையை எரிக்கும் முறை மற்றும் சாம்பலை கையாளும் முறை. நாம் இப்போது பரிகாரத்தின் உச்சக்கட்டத்திற்கு வந்துவிட்டோம். எழுதிய இலையை இப்போது அக்னி பகவானிடம் ஒப்படைக்கப் போகிறோம். நெருப்பு என்பது தூய்மையின் அடையாளம். அது எதையும் விரைவாக மாற்றும் தன்மை கொண்டது. ஒரு பாதுகாப்பான தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அது எவர் சில்வர் அல்லது பித்தளை தட்டாக இருக்கலாம். அருகில் ஒரு மெழுகுவர்த்தி அல்லது அகல் விளக்கை ஏற்றி வையுங்கள். இப்போது நீங்கள் எழுதிய அந்த பிரியாணி இலையை ஒரு இடுக்கி அல்லது சாமணத்தால் பிடித்துக் கொள்ளுங்கள். கையால் பிடிக்க வேண்டாம், சுட்டுக்கொள்ளும் அபாயம் உண்டு. இலையின் ஒரு முனையை தீயில் காட்டுங்கள். இலை மெதுவாக எரியத் தொடங்கும். பிரியாணி இலை பொதுவாக எண்ணெய் பசை கொண்டது என்பதால் அது படபடவென சத்தத்துடன் வேகமாக எரியும். அந்த இலை எரியும் போது அதிலிருந்து வரும் புகையை பாருங்கள். அந்த புகை சாதாரண புகை அல்ல. உங்கள் வேண்டுதல், உங்கள் கனவு, உங்கள் ஆசை அந்த புகையின் மூலமாக பிரபஞ்சத்தின் காற்றில் கலக்கிறது. இலை எரிந்து கொண்டிருக்கும் அந்த சில நொடிகள் மிக முக்கியமானவை. அப்போதும் கண்களை மூடி, என் கஷ்டங்கள் எல்லாம் இந்த புகையைப் போல மறைந்துவிட்டன.
என் வேண்டுதல் பிரபஞ்சத்தை சென்றடைந்து விட்டது என்று மனதார நம்புங்கள். இலை முழுமையாக எரிந்து சாம்பலாக மாறும் வரை பொறுமையாக இருங்கள். அந்த சாம்பல் கீழே உள்ள தட்டில் விழட்டும். முழுமையாக எரிந்த பிறகு தீயை அணைத்து விடுங்கள். இப்போது தட்டில் இருக்கும் அந்த சாம்பல் வெறும் குப்பை அல்ல, அது உங்கள் வேண்டுதலின் மிச்சம். இந்த சாம்பலை என்ன செய்வது? இதற்கு மூன்று வழிகள் உள்ளன. காற்றில் விடுவது, வீட்டின் வாசலுக்கு அல்லது மொட்டை மாடிக்கு சென்று அந்த சாம்பலை உங்கள் உள்ளங்கையில் எடுத்து வடக்கு திசையை பார்த்து ஊதிவிடுங்கள். பிரபஞ்சமே, இதை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன் என்று சொல்லி ஊத வேண்டும். இதுதான் மிகச் சிறந்த முறை. நீரில் கரைப்பது, அருகில் ஓடும் ஆறு அல்லது கடல் இருந்தால் அதில் விடலாம். அல்லது செடிகளுக்கு ஊற்றும் நீரில் கலந்து ஊற்றிவிடலாம். மண்ணில் புதைப்பது, உங்கள் வீட்டு தோட்டத்தில் அல்லது பூந்தொட்டியில் உள்ள மண்ணில் இந்த சாம்பலை போட்டு மூடலாம். எக்காரணத்தை கொண்டும் இந்த சாம்பலை குப்பை தொட்டியில் போடக்கூடாது. அது உங்கள் வேண்டுதலை அவமதிப்பது போன்றது. காற்றில் பறக்க விடுவது மிகவும் சிறந்தது. ஏனென்றால் காற்றுக்கு எல்லைகள் இல்லை. அது உங்கள் ஆசையை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும். இதை செய்து முடித்ததும் கைகளை சுத்தம் செய்துவிட்டு நிம்மதியாக தூங்கச் செல்லுங்கள் அல்லது உங்கள் வேலையை பார்க்கச் செல்லுங்கள். ஐயோ, நடக்குமா நடக்காதா என்று சந்தேகப்படக்கூடாது. விதைத்த பிறகு அதை தோண்டி பார்ப்பது முட்டாள்தனம். விதைத்தாயிற்று, இனி அது முளைப்பது இயற்கையின் வேலை. ஆனால் இதை செய்யும் போது சிலர் அறியாமல் சில தவறுகளை செய்து விடுவார்கள். அது என்னென்ன தவறுகள்? எதனால் சிலருக்கு பலன் கிடைப்பதில்லை? அதை தெரிந்து கொள்ள வேண்டாமா? வாருங்கள், இறுதி பகுதியில் அதை பார்ப்போம். பகுதி ஐந்து, தவிர்க்க வேண்டிய தவறுகளும் வெற்றிக்கான சூட்சுமங்களும். நண்பர்களே, இந்த இருபத்து நான்கு மணி நேர பரிகாரத்தை செய்த பலருக்கு பணம் கிடைத்திருக்கிறது. ஆனால் சிலருக்கு எந்த மாற்றமும் நிகழ்வதில்லை. ஏன் இந்த வித்தியாசம்? அவர்கள் செய்யும் சிறு சிறு தவறுகள் தான் காரணம். அந்த தவறுகளை நீங்கள் செய்யாதீர்கள். முதல் தவறு, சந்தேகம். இந்த இலையை எரித்து முடித்தவுடனேயே எங்கே பணம் வரவில்லை, மணி ஆச்சு இன்னும் காணோம் என்று சோதிக்கத் தொடங்காதீர்கள். சந்தேகம் என்பது ஒரு தடுப்புச் சுவர். நீங்கள் எவ்வளவு நம்பிக்கையோடு செய்தீர்களோ அந்த அளவுக்கு சந்தேகம் வந்தால் அது அந்த சக்தியை அழித்துவிடும். இது நடக்கும் என்ற நம்பிக்கையை விட இது நடந்துவிட்டது என்ற நிம்மதி முக்கியம். இரண்டாவது தவறு, பேராசை மற்றும் பதற்றம். எனக்கு இப்பவே ஒரு கோடி ரூபாய் வேண்டும் என்று சம்பந்தமே இல்லாமல் கேட்பது அல்லது பதற்றத்தோடு செய்வது தவறு. உங்கள் தற்போதைய சூழ்நிலைக்கு எது சாத்தியமோ எது அவசரமோ அதை மட்டும் கேளுங்கள். மனம் அமைதியாக இருக்கும்போதுதான் ஈர்ப்பு விதி வேலை செய்யும். பதற்றம் இருந்தால் அது எதிர்மறை ஆற்றலைத்தான் உருவாக்கும். மூன்று, நிர்பந்தம். இதை செய்தால் பணம் வந்தே ஆக வேண்டும் என்று பிரபஞ்சத்திற்கு கட்டளையிடாதீர்கள். ஒரு குழந்தையைப் போல கோரிக்கையாக வையுங்கள். பிடிவாதம் பிடித்தால் எதுவும் கிடைக்காது. சரணாகதி அடைந்தால் அனைத்தும் கிடைக்கும்.
வெற்றிக்கான ரகசியம், இதை செய்த பிறகு அந்த எண்ணத்தை அப்படியே மறந்து விடுங்கள். இதுதான் மிக உயர்ந்த நிலை. நீங்கள் எப்போது முடிவை எதிர்பார்க்காமல் உங்கள் கடமையை செய்கிறீர்களோ அப்போது முடிவு உங்களை தேடி வரும். உங்களுக்கு திடீரென பழைய கடன்காரரிடமிருந்து பணம் வரலாம், அல்லது ஒரு புதிய தொழில் வாய்ப்பு வரலாம், அல்லது யாரோ ஒருவர் உதவி செய்யலாம். பணம் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வரும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த வழியில்தான் வர வேண்டும் என்று நினைக்காதீர்கள். வழிகளை பிரபஞ்சத்திடம் விட்டுவிடுங்கள். சிலருக்கு இருபத்து நான்கு மணி நேரத்தில் பலன் கிடைக்கும். சிலருக்கு மூன்று நாட்கள் ஆகலாம். சிலருக்கு ஒரு வாரம் ஆகலாம். அது உங்கள் நம்பிக்கையின் ஆழத்தை பொறுத்தது. ஆனால் மாற்றம் நிச்சயம் நிகழும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து பதினோரு நாட்கள் அல்லது இருபத்து ஒன்று நாட்கள் செய்வது இன்னும் சிறப்பான பலனை தரும். இது உங்கள் ஆரா சக்தியை சுத்தப்படுத்தி பணத்தை ஈர்க்கும் காந்தமாக உங்களை மாற்றும். வாழ்க்கை என்பது ஒரு மாயாஜாலம் நண்பர்களே. நம் எண்ணங்களுக்கு இருக்கும் சக்திக்கு அளவே இல்லை. அந்த எண்ணங்களுக்கு ஒரு கருவிதான் இந்த பிரியாணி இலை. இன்று நாம் பார்த்த இந்த முறை வெறும் பரிகாரம் மட்டுமல்ல, இது உங்கள் ஆழ்மனதை தட்டி எழுப்பும் ஒரு பயிற்சி. என்னால் முடியும், எனக்கு தகுதி இருக்கிறது, பிரபஞ்சம் எனக்கு அள்ளித்தரும் என்று நீங்கள் நம்பத் தொடங்கும் அந்த நொடியே உங்கள் தலைவிதி மாறிவிடுகிறது. இன்றே இப்போதே இதை முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் சமையல் அறையில் இருக்கும் அந்த சிறிய இலை நாளை உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்திற்கு காரணமாக அமையலாம். முயற்சிப்பதில் என்ன தவறு இருக்கிறது? நம்பிக்கை இருந்தால் கல் கூட தெய்வம்தான். அதே நம்பிக்கை இருந்தால் இந்த இலையும் உங்கள் வாழ்க்கையில் பணமழையை கொட்டும் அட்சய பாத்திரம்தான். உங்களுக்கு கிடைத்த அனுபவங்களை, வெற்றிகளை மறக்காமல் கீழே உள்ள கருத்து பெட்டியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மற்றவர்களுக்கும் நம்பிக்கையை கொடுக்கும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கேளுங்கள், நான் பதிலளிக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுபோல இன்னும் பல ஆன்மீக ரகசியங்கள், பண ஈர்ப்பு விதிகள் மற்றும் ஜோதிட பரிகாரங்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து கவனியுங்கள். இதுவரை நீங்கள் இணையவில்லை என்றால் இப்போதே இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை வளம் பெறவும், செல்வம் பெருகவும், எல்லா வளமும் நலமும் பெறவும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.